எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நல்ல பரிசுத்தமான நாளிலும் ஆண்டவர் நமக்கு தருகிற ஜீவனுள்ள வார்த்தைகள் ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் 27ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்தை பாருங்கள். யாக்கோபு வேர் பற்றி இஸ்ரவேல் பூத்து காய்த்து உலகத்தை பலனால் நிரப்பும் நாட்கள் வரும். பிரியமானவர்களே, கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, யாக்கோபு வேர் பற்றுவான். அதாவது இந்த வார்த்தைக்கு என்ன அர்த்தம் என்று சொன்னால், நாம் ஒரு செடியை அல்லது மரக்கன்றை விலை கொடுத்து வாங்கி கொண்டு வந்து நமது வீட்டிலே நட்டு தண்ணீர் விட்டு அதை வளர்க்கிறோம். எல்லா செடிகளும் வளர்ந்து விடாது. நான் கூட ஒரு ஆப்பிள் மரக்கன்றை வாங்கி வந்து என் வீட்டு தோட்டத்திலே நட்டினேன். பாருங்க, 1.5 அடி உயரத்தில் வாங்கிட்டு வந்து நட்டி வச்சேன். 2 வருஷம் தண்ணி ஊற்றிருக்கேன். அது அதே 1.5 அடியில் தான் இருக்கும். ஒவ்வொரு மாதமும் புதுசாக ஒரு இலை வரும், பார்த்துக்கிடுங்க. பழைய இலைகள் காஞ்சி விழுந்துடும். 2 வருஷமாக 1.5 அடிக்கு மேலே அது வளரவே இல்லை. அந்த செடி காஞ்சி போகவும் இல்லை. கவனித்து பாருங்க. அப்போ பல செடிகள் மரக்கன்றுகள் நாம் வாங்கி கொண்டு வந்து நட்டினாலும் தண்ணீர் ஊற்றினாலும் வளராமல் போய்விடுகிறது. அது பூமியிலே வேர் பற்றாமல் அந்த செடி மரங்கள் பலன் கொடுக்காமல் போய்விடுகிறது. சிலர் சொல்லுவாங்க, பிரதர் இந்த செடியெல்லாம் இந்த கிளைமேட்டுக்கு வராது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அந்த கிளைமேட்டுக்கு வராதுன்னு சொல்லக்கூடிய செடிகள் கூட பல செடிகள் வளர்ந்திருக்கிறத நம்ம பார்க்குறோம். ஆச்சரியமா இருக்கும். அப்படியா, இங்கே உங்கள் வீட்டில் வளர்ந்துருக்கிறதா அப்படின்னு. அதுதான் கிருபை. இன்றைக்கு தேவனுடைய வார்த்தை என்ன சொல்லுகிறதுனா, நீ வேர்பற்றுவாய். பாருங்க, ஆவிக்குரிய வாழ்க்கையிலும் பலவிதமான ஜனங்கள் கர்த்தரை தேடி வராங்க. திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரு குடிகாரன் வந்து கர்த்தரை தேடி வருவார், மனம் திரும்புவார், ரட்சிக்கப்படுவார், அபிஷேகம் பெறுவார், ஊழியக்காரனாக மாறிடுவார். ஆச்சரியமாக இருக்கும். திடீர்னு பார்த்தா ஒரு பெரிய ரவுடி, கொலைகாரன்னு சொல்லுவாங்க, ஊரே அவரை பார்த்தா நடுங்கும்னு. அவர் மனம் திரும்புவார், ரட்சிக்கப்படுவார், பரிசுத்தமானா மாறிடுவார்.
இது பல ஆண்டுகளாக தொன்று தொட்டு நடக்கிறத நம்ம பார்க்குறோம். நல்ல மனுஷையா, அன்புள்ள மனுஷையா, இவரை போல ஒரு கொடைவள்ளல் கிடையாதுன்னு சொல்லுவாங்க. அவர் கர்த்தரை தேடி வருவார். பாருங்க, அவர் தேவனிடத்துல ஏதாவது ஒரு அற்புதத்தை எதிர்பார்ப்பார். அவருக்கு ஒண்ணுமே நடந்திருக்காது, பின்வாங்கி போயிடுவார். நம்ம நினைப்போம், ஏன் நல்ல மனுஷன்பா, அவரா பின்வாங்கிட்டாரு. ஆமா, அப்ப இந்த கிறிஸ்துவ வாழ்க்கையில யார் கர்த்தரை தேடி வந்து மனம் திரும்புவார், யார் கர்த்தரை விட்டு பின்வாங்கி போவார் என்று சொல்ல முடியாது. நாம் நல்லவர்கள் என்று நினைக்கிற பலர் கிறிஸ்துவ விட்டு பின்வாங்கி போனவர்களாக, மீண்டும் பாவத்தில் விழுந்து போகிறவர்களாக, குணப்படாதவர்களாக இருக்கிறத நம்ம பார்க்க முடியும். இவெல்லாம் எங்க திருந்த போறான்னு நினைக்கிற பலர் ரட்சிக்கப்பட்டு நீதிமான்களா மாறுகிறதையும் பார்க்க முடியும். அப்படியான பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இது எதை காண்பிக்கிறது? இயேசு கிறிஸ்து சொன்னார் தெரியுமா, என் பிதா நடாத நாற்றெல்லாம் வேரோடு பிடுங்கப்படும். அப்ப தேவனுடைய கண்கள்ல யாருக்கு கிருபை கிடைக்கிறதோ அவர்கள் நிலைத்திருப்பார்கள். தேவனுக்குள் நிலைத்திருந்து கனி கொடுப்பார்கள், வளர்ந்து பெருகுவார்கள். இப்போ இந்த ஆவிக்குரிய வாழ்க்கையில நான் சிலரை பார்த்துருக்கிறேன், தாகத்தோடு கர்த்தரை தேடி வருவாங்க. எப்படியாவது மனம் திரும்பணும், ரட்சிக்கப்படணும், கர்த்தருடைய பிள்ளையா சாட்சியா வாழணும். ஆனா விழுந்து விழுந்து எழும்புறவங்களா இருப்பாங்க, சோர்ந்து போவாங்க. என்கிட்டே பல தம்பிமார்கள் அண்ணன்மார்கள் கேட்டிருக்காங்க, அண்ணே கர்த்தருக்குள்ள நிலைச்சிருக்க முடியலேனே, சோர்ந்து போகிறேனே, நானே வஞ்சிக்கப்பட்டு விழுந்து விழுந்து எழும்புறேனே. இப்பொழுது இப்படிப்பட்ட மனநிலையில் இருக்கிற ஜனங்களை பார்த்தா நம்மெல்லாம் திருந்துவோமா, குணப்படுவோமா, கர்த்தருக்கு சாட்சியா இருப்போமான்னு நம்பிக்கையற்ற நிலையில தான் கர்த்தரை தேடி வந்துட்டு இருப்பாங்க. இப்போ இப்படிப்பட்ட ஜனங்களுக்கு தான் ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுது, யாக்கோபு வேர்பற்றுவான். அல்லேலூயா. பிரியமானவர்களே, இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்க கூட 4 நாள் கர்த்தருக்குள்ள நிலைச்சிருக்கேன், திடீர்னு பண ஆசையில கர்த்தரை விட்டு பின்வாங்கிடுறேன். ஐயா 10 நாள் வைராக்கியமா ஜெபம் பண்றேன், திடீர்னு கண்களின் இச்சையினால வஞ்சிக்கப்பட்டு விழுந்துடுறேன். ஒரு மாசம் உத்தமமா கர்த்தரை தேடி வந்தேன் ஐயா, ஆலயத்துக்கு வந்தேன், ஜெபம் பண்ணேன், உபவாசம் பண்ணேன். திடீர்னு பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா எனக்குள்ளே மனச்சோர்வு, சரீர பலவீனம், வியாதி, கடன், இப்படிப்பட்ட உலகத்தின் காரியங்கள் நெருக்கினதுனால சோர்ந்து போய் ஜெபிக்கிறதே விட்டுட்டேன் அப்படின்னு சொல்லி கொண்டு இருக்கிறீர்களா? நான் பிரசங்கிக்கிற கர்த்தர் உங்களை பார்த்து சொல்கிறார், நீ வேர் பற்றுவாய்.
உன்னை கர்த்தருக்குள் நிலைநிறுத்துவேன், உன் அடிகள் சறுக்காதபடிக்கு உன்னை காத்துக்கொள்ளுவேன். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, நம்பிக்கையற்ற நிலையில ஒருவேளை நிச்சயமில்லாத ஓட்டம் ஓடிக்கொண்டிருக்கிறேன் என்று சொல்லுவீர்கள் என்றால் உங்களுக்கு கர்த்தர் சொல்லுகிறார், யாக்கோபு வேர்பற்றி பூத்து காய்த்து உலகத்தை பலனால் நிரப்புகிற நாட்கள் வரும். உங்களை வேர்பற்ற பண்ணுகிற கர்த்தர், உங்களை ஆசீர்வதிக்கிற கர்த்தர் இந்த நாட்களில் உங்களை திடப்படுத்துவேன் என்று சொல்லுகிறார். நம்ம ஜெபிப்போமா? கிருபையும் இரக்கமும் நிறைந்த எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, ஆசீர்வதிக்கப்பட்ட அந்த நல்ல காலை பொழுதிலும் உமது கிருபை உமது பிள்ளைகளை தாங்கட்டும். உமது கிருபை உமது பிள்ளைகளோடு இருக்கட்டும். உமது முகத்தை உமது பிள்ளைகள் மீது பிரகாசிக்க பண்ணும். ஆண்டவரே, உம்முடைய அன்பும் மாறாத பிரசன்னமும் உம்முடைய பிள்ளைகளை தாங்கி நடத்துவதாக. கர்த்தர் தாமே அலசடிப்பட்டு கொண்டிருக்கிற நிலையிலிருந்து உமது பிள்ளைகளை கை தூக்கி எடுக்கும்படிக்காக நான் ஜெபிக்கிறேன். உம்முடைய பிள்ளைகள் உம்மில் நிலைத்திருந்து ஒரு உலகத்தை ஜெயித்த, பாவத்தை ஜெயித்த, பிசாசை ஜெயித்த, தங்கள் சொந்த மாம்சத்தை ஜெயித்த பரிசுத்த அனுபவத்துக்குள் கடந்து வருவார்களாக. இயேசு கிறிஸ்துவின் அற்புத நாமத்தில் ஸ்தோத்திரிக்கிறேன், ஜெபிக்கிறேன், ஆசீர்வதிக்கிறேன். ஜெபம் கேளும் எங்கள் ஜீவனுள்ள பரம தகப்பனே, ஆமென், ஆமென்.